இப்போ தேசிக்காய் இருந்தால் நல்ல விலைக்கு கொடுக்கலாம்.
இப்போ தேசிக்காய் தான் விலை கூட.
தேசிக்காய் காய்க்காதபடியாக தான் விலை கூடியது. நல்லா காய்ச்சிருந்தோம்னா விலை கூட இருக்கும். இந்த கொடி தேசிக்காய் காய்க்குது உங்களுக்கு.
இது கொடி தேசியில் எப்போ வேணுமென்றாலும் காய் ஆஞ்சு கொள்ளலாம்.
இது நடுவே காய் இருக்குது இதில்.
இங்கே இதில் நல்ல முத்தல் காய் இருக்கும்மா.
இது காணும் காணும்.
இப்போ கரைக்கு தேவையான கொச்சிக்காய் பிடுங்கி எடுத்துட்டோம். அப்படியே நாங்களே தேசி மரத்தில் போய் தேசிக்காயும் பிடுங்கி கொண்டு வருவோம் வேணாம்மா.
நடவுங்க தம்பி, தேசிக்காய் போவோம். பாருங்க எப்படி இருக்குண்டு குழம்பு.
மீன் ஒன்றும் கரையே இல்லை நம்ம.
ஓ, முழுசு முழுசாக இருக்கு. அப்படியே மூடி விடுவோம் கறியை நாங்கள். புளியெல்லாம் சேரட்டும்.
அப்பா எப்படி இருக்கு நம்ம.
நல்ல வாசமாக இருக்குண்ணா.
நீங்கள் கரண்டியை வைக்கவே நல்ல வாசம் பெறுது.
நல்ல வாசம் இருக்குது.
அம்மா, இன்றைக்கு வந்து என்ன சமையல்?
இன்றைக்கு நாங்கள் மீண்டின் தான் சமைச்சு காட்ட போகிறோம். நல்ல சுவையான மீண்டின் கறி உண்டு. மீண்டினிலே எத்தனையோ வகையான மீண்டின்கள் இருக்குது. இதுக்கே இருக்கிற சூர மீன்.
நல்ல ஒரு சுவையாக இருக்கும்.
நல்ல சுவையான ஒரு மீண்டின் கறி தான் சமைக்க போகிறோம்.
அதை விட நல்ல வடிவாக வதக்கி போட்டு வச்சா மீண்டின் கறி சொல்லவே தேவையில்லை.
நல்ல ஒரு வத்தல் குழம்பு கொண்டு வைக்க போகிறோம். தரமான ஒரு குழம்பு.
அப்போ நாங்கள் கறி வைக்க தொடங்குவோம்.
கறி வைக்க தொடங்குவோம். அது கொச்சிக்காய் பிடுங்கணும். கூட கொச்சி இல்லாமல் கொச்சிக்காயும் தேசி மரத்தில் தேசிக்காயும் பிடுங்கணும்.
அப்போ எல்லாத்தையும் பிடிங்கொண்டு வந்து வச்சோம்டா சமைக்க தொடங்கலாம்.
ஓ சரி, நாங்கள் பிடுங்க போவோம்.
நாலஞ்சு கொச்சி தான் வச்சிருக்கிறோம் நம்ம.
இப்போ தான் காய்க்க தொடங்குது. எங்களோட வீட்டு தேவைக்கு காணும் எங்களுக்கு.
அதை விட இஞ்சால பாருங்க, ஒரு சின்ன ஒரு பப்பாசி எப்படி வளர்ந்து வருதுன்னு. குரங்கு வேண்டா விடாது.
குரங்கு காவல். இப்போ தான் எங்களோட கொச்சி காய்க்க தொடங்குது. இன்றைக்கு தான் நான் முதல் பிடுங்குறேன் காய்.
கொச்சி மரமெல்லாம் இணலுக்கு வைக்கணும். பாருங்க, இஞ்சால அப்படியே வாழை மரம் நிற்கிது. வாழை இணலில் தான் ஆக்கள் நின்று காய்க்கணும்.
இதுக்கு நல்ல கோழி எரு மாட்டு எல்லாம் போட்டு.
கரைக்கு தேவையான உடனே உடனே வந்து பிடுங்கி கொள்ளலாம். கடைக்கு போக தேவையில்லை.
அதான் வீட்டு தோட்டம் செய்யணும். எங்களுக்கு தேவையானதில் நாங்களே பிடுங்கி எடுத்துக்கொள்ளலாம்.
கீழே நிறைய காய் இருக்கும்மா.
முத்திட்டு தானே.
இங்கே இதில் நல்ல முத்தல் காய் இருக்கும்மா.
இது காணும் காணும்.
காணுமா?
ஓ, குட்டிக்காய் உரைக்கு.
அதை விட பழமும் இருக்கு, ஒன்று ரெண்டு பழம் இருக்கு.
அதை எடுத்து நாற்று போடணும்.
அப்படியே நாங்கள் தேசிக்காய் பிடுங்க போவோம் நம்ம. இப்போ கரைக்கு தேவையான கொச்சிக்காய் பிடுங்கி எடுத்துட்டோம். அப்படியே நாங்களே தேசி மரத்தில் போய் தேசிக்காயும் பிடுங்கி கொண்டு வருவோம் நம்ம.
நடவுங்க தம்பி, தேசிக்காய் பிடுங்க போவோம். அது கொடி தேசி தான். தேசிக்காய் தட்டுப்பாடு தானே. நாங்கள் தேசிக்காய் பிடுங்க போவோம்.
இப்போ தேசிக்காய் இருந்தால் நல்ல விலைக்கு கொடுக்கலாம்.
இப்போ தேசிக்காய் தான் விலை கூட.
தேசிக்காய் காய்க்காதபடியாக தான் விலை கூடியது. நல்லா காய்ச்சிருந்தோம்னா விலை கூடவா இருக்கும். இந்த கொடி தேசிக்காய் காய்க்குது உங்களுக்கு.
இது கொடி தேசியில் எப்போ வேணுமென்றாலும் காய் ஆஞ்சி கொள்ளலாம்.
இது நடுவே காய் இருக்குது இதில்.
இங்கே இப்பயும் பாருங்க.
பூத்து கொண்டு இருக்கு, பிஞ்சு பிடிச்சி கொண்டு இருக்கு.
இங்கே பிஞ்சுகள் எல்லாம் எங்கே இருக்குன்னு பாருங்க, நிலத்திலே இருக்கு எல்லாம்.
இது நல்ல புளி. வா, புளி தேசிக்காய் அப்படின்னா காணும்.
இங்கே பாருங்க எங்கே இருக்குன்னு தேசிக்காய் எல்லாம். இங்கே நம்ம இதில் ரெண்டு தேசிக்காய் இருக்கு.
பாருங்க, இதை விட கொஞ்சம் பழுத்த தேசிக்காய் அங்கே இருந்தால் பிடுங்க கொண்டு வந்து பாருங்க, அங்கே கீழே இருக்கும்.
கீழே முள்ளம்மா ஒன்றொன்று பழம் கீழே விழுந்துட்டாக்கு.
விழுந்துட கெடுக்க இயலாது.
நடுவு கிடக்கு.
எப்படி இருக்காண்டு பாருங்க நெல் வயல்.
இதுலேயும் ரெண்டு தேசிக்காய் இருக்கு.
நல்ல ஒரு வடிவாக இருக்குது பார்க்க. இனி வந்து பசலை போடணும் பயிருக்கு.
நல்ல நிறத்தில் இருக்குண்ணே.
ஓ, இது காணும் உங்களுக்கு.
பசலை போடாதபடியாக மஞ்சள் அடிக்குது நெல்லுக்கு.
ஒன்று காணுமாம்மா?
ஓ, நல்ல புளி இருக்குது.
தண்ணியெல்லாம் நிற்கிறபடியாக நீ பசலை போட்டால் நல்ல வடிவாக வரும்.
என்ன வந்து தென்னை புளி இப்படி நிற்குது?
அது ரெண்டு தென்னம்புள்ள வந்திருக்கு.
ரெண்டு தென்னை புள்ளியோ?
ஒரு தென்னம்புள்ளையில இருந்து இடைக்குள்ளால ஒன்று வந்திருக்கு பார்த்தீங்களா?
அது என்ன வடிவத்தில் நிற்கிது பாரு.
இப்படியே நாங்கள் போவோம், நம்ம கறி வைக்கணும்.
சரி சரி, சமைக்கிற இடத்துக்கு போவோம். நாங்கள் இப்போ கொச்சிக்காய் தேசிக்காய் எல்லாம் பிடுங்கி எடுத்துட்டு வந்துட்டோம். இனி எல்லாத்தையும் கழுவி வெங்காயம் உள்ளிகள் எல்லாம் கழுவி வடிவாக வெட்டி எடுக்க போகிறோம். நாங்கள் இப்போ உள்ளி வெங்காயம் எல்லாத்தையும் நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். அதோட கருவேப்பிலையும் கழுவி எடுப்போம். அதோட வந்து கொச்சிக்காயும் வடிவாக கழுவி எடுத்து வெட்டுவோம். நாங்கள் இப்போ வெங்காயம் உள்ளி கொச்சிக்காயெல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். இனி நாங்கள் அடுப்பை மூட்டுவோம். எங்களுக்கு இப்போ அடுப்பு நல்லா எரிய தொடங்கிடுது. நாங்கள் அடுப்பில் சட்டியை வைப்போம்.
நல்லா சட்டி சூடாக இருக்கு. வெயிலும் இல்லை, நல்ல மப்பும் மந்தாரமுமா இருக்குது.
நல்ல கிளைமேட் உண்டு.
நல்ல கிளைமேட்டாக இருக்குது. எங்களுக்கு நல்லா சட்டி சூடாக இருக்குது. நாங்கள் இப்போ எண்ணெயை விட்டு கொள்ளுவோம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கட்டும். எண்ணெய் நல்லா சூடாகிடுது. நாங்கள் இப்போ வெங்காயத்தை போட்டுக்கொள்வோம். பறக்க போகுது தம்பி. அதோட நாங்கள் உள்ளிக்கையும் சேர்த்துக்கொள்வோம். அதோட கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்வோம். அதோட கொச்சிக்காயும் சேர்த்துக்கொள்வோம். அதோட வெந்தயத்தையும் சேர்த்துக்கொள்வோம். அதோட வந்து அளவான பெருஞ்சீரகமும் சேர்த்துக்கொள்வோம். இறைச்சி கறி சமைக்கிற மாதிரி தான் சமைக்கணும். எல்லாத்தையும் நல்லா வதக்குவோம். நல்லா வெந்தயமும் வெங்காயம் எல்லாம் வதங்கிறது பிறகு தான் பால் விடணும்.
அதை விட இப்பயே நல்ல வாசம் பெறுது.
அதான் இறைச்சி கறி சமைக்கிற மாதிரி தான் எல்லாம் போட்டு வதக்கி தான் சமைக்கணும். மீன். இந்த மீன் தொடர்ச்சியாக சாப்பிடக்கூடாது. நாங்கள் கடல் மீன் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடக்கூடாது. இதில் கெமிக்கல்கள் இருக்குது தானே.
ஓ, எப்பயாலும் இருந்துட்டு ஒரு ஆசைக்கு.
ஆசைக்கு ஒருக்கா சாப்பிடலாம், நடுவே சாப்பிடக்கூடாது.
நடுவே சாப்பிட்டாங்கன்னா வருத்தம் வரும்.
அதான் சாப்பிடக்கூடாது, சாப்பிடலாம் வருத்தங்கள் வரும். அதை நாங்கள் தவிர்த்து கொள்ளணும்.
நாங்கள் இப்போ இந்த மீன் சமைச்சா நிறைய நாள் வரும் மேடமா.
2-3 மாதம் வரும். இன்றைக்கு ஒரு நாள் சமைச்சு பார்ப்போம்னு தான் சமைக்கிறோம். எங்களுக்கு இப்போ வெங்காயம், கொச்சிக்காய், உள்ளி எல்லாம் நல்லா வதங்கிட்டுது. நாங்கள் இப்போ தேங்காய் பாலை சேர்த்து கொள்ளுவோம். நாங்கள் இப்போ அளவான உப்பு சேர்த்துக் கொள்வோம். இதோட நாங்கள் மிளகாத்தூளையும் சேர்த்துக் கொள்வோம். நல்லா கலக்கி விடுவோம்.
குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நாங்கள் மீன் டின்னை வெட்டி எடுப்போம்.
இப்போ நாங்கள் மீண்டினா வெட்டுவோம்.
கட்டர் ரெண்டா வந்தோம், கட்டர் இல்லை. இதுக்கு தண்ணி தான் கூட நிற்கும்.
தண்ணியை ஊற்றி போட்டு தான் வெட்டணும்.
ஓ, ஊற்றுவோம் தண்ணியை.
அதை விட இந்த தண்ணி வந்து சாப்பாடு கெடுக்கக்கூடாது.
ஓ,
முழு கெமிக்கலும் வந்து இந்த தண்ணிலாம் இருக்கும்.
தண்ணி தான் நிற்கும். தண்ணி பாருங்க என்ன ஒரு இருக்குது.
இப்படியே நாங்கள் மீன் டின்ன வெட்டுவோம்.
இப்படி வெட்டி எடுப்போம். நாங்கள் மீன் டின் வெட்டி எடுத்துட்டோம். பாருங்க, மீன் துண்டுகள் எல்லாம் எப்படி இருக்குதுண்டு.
கரையா இல்லை நம்ம.
கரையே இல்லை, முழுசாக இருக்குது. இப்போ கொட்டைக்குள்ளே தான் கரையை தூரி இல்லை, உடையை தூரி இல்லை. கொட்டைக்கு உடையாமல் எடுத்துட்டோம்னால் நல்லது. உடையாமல் வரும். சூர மீன் தானே.
பரவாயில்ல, நிறைய மீன் துண்டு இருக்கு நம்ம.
எத்தனை துண்டு இருக்கு?
5 துண்டு இருக்கு.
5 துண்டு இருக்கு. ஒரு கழுவி போட்டு போடுவோம்.
அதோட இஞ்சால ஒரு துண்டு அங்கால விழுந்துட்டுது. வெளியில இல்லை, சட்டிக்குள்ளே தான் விழுந்துட்டுது.
நான் வெளியில் என்று பார்க்குறேன். ஒரு கழுவுவோம்.
கழுவி போட்டு தான் சமைக்கணும்.
ஓ, கழுவி போட்டு சமைப்போம்.
உடைக்க தேவையில்லை மீன்களை, அப்படியே ஒருக்கா நோமனா கழுவி விட்டோம்னா சரி.
கழுவி போட்டு அப்படியே முழுசாக எடுத்து போடுவோம்.
அப்படியே கழுவி கழுவி சட்டிக்கே போடலாம் போல நம்ம.
ஓ ஓ, அப்படியே கழுவி கழுவி போடுவோம். குழம்பு கொதிச்சு பற்றி கொண்டு வருது. மீனை கழுவி போட்டு போடுவோம். அப்படியே இது கொஞ்சம் பெரிய துண்டா கடை கூட போட்டுருவோம். நாங்கள் கொஞ்சம் துளாவி விடுவோம், கொஞ்சம் சேரட்டும் குழம்போடு. அதை கிண்டி கொண்டு இருந்தோம்னா அப்புறம் கரைஞ்சி விடும். இனி மூடி விடுவோம், நல்லா வத்தட்டும்.
நாங்கள் இப்போ திறந்து பார்ப்போம். நல்லா வத்தி பாருங்க எப்படி இருக்குண்டு குழம்பு.
மீன் ஒன்றும் கரையலை நம்ம.
ஓ, முழுசு முழுசாக இருக்கு அப்படியே.
அப்பா, நல்ல வாசம் ஒன்று வருது.
நல்ல வாசம் மணக்குது என்ன? நாங்கள் இப்போ தேசிக்காயை வெட்டி புளிஞ்சு விடுவோம். இது உரிச்சு போட்டு தான் புளிக்கணும். இந்த தேசிக்காய் கொஞ்சம் தோல் கொஞ்சம் மொத்தம் இருக்குது. மற்ற ஊர் தேசிக்காய் மாதிரி இல்லை.
ஆனால் முக்கியமானது ஒன்று இதுக்குள்ளே வந்து விதை இல்லை.
இதுக்கு விதை இல்லை.
விதை இல்லாத தேசி பழம். தேசி.
இது நாங்கள் இப்போ இதன் பதிவச்சு நடுறதா இருந்தால் அந்த மரத்திலே தான் பதிவைக்கணும்.
கட்டு வட்டி பாதி வைக்கணும். கறியை பாருங்க எப்படி இருக்கண்டு.
எங்களுக்கு இப்போ டின் மீன் கறி எல்லாம் வத்தி கொண்டு வந்துட்டுது. நாங்கள் இது இறக்கி வச்சுட்டு புளிக்க சேர்ப்போம். மூடி விடுவோம் கறியை. நாங்கள் இப்போ தேசிக்காய் புளிஞ்செடுப்போம். சின்ன தேசிக்காண்டாலும் புளி இருக்குது.
பாருங்க, ஒரு விதையுமே இல்லை.
பாருங்க எப்படி இருக்குது தேசிக்காண்டு. நல்ல புளி இந்த தேசிக்காயில்.
பாருங்க, விதையே இல்லை அதுக்குள்ள.
இந்த தேசிக்காய்க்கு விதை இல்லை. இது கொடி மாதிரி தானே வாரது. கொடி தேசிக்காண்டு தான் இதை நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் இப்போ கறியை திறந்து புளியை சேர்த்துக்கொள்வோம். நாங்கள் வடிவாக இருக்கா கலக்கி விடுவோம் கறியை. புளியெல்லாம் சேரட்டும்.
அப்பா, எப்படி இருக்கு நம்ம.
நல்ல வாசமாக இருக்குண்ணே.
நீங்கள் கரண்டியை வைக்கவே நல்ல வாசம் பெறுது.
நல்ல வாசம் இருக்குது.
நாங்களே சாப்பிடுவோம் என்ன?
ஆ, இது சாப்பிடுங்க தம்பி நீங்கள்.
நாங்களே சாப்பிடுவோம். டின்னுக்கு வந்து எப்படி மீன் இருந்ததோ அதே மாதிரியே இருக்கு நம்ம.
கறியே இல்லை.
அது வந்து இன்றைய பச்சை அரிசி சோறு. சரி, நாங்கள் எங்களோட வெளியே ஆரம்பிப்போம். இப்போ நாங்கள் சாப்பிடுவோம். டின் மீன் கறி சமைச்சு எடுத்துட்டோம், சாப்பிடுவோம். நல்ல அந்த மீன் துண்டோடலாம் நல்ல இறுக்கமாக இருக்குது. அப்பா, நல்லா தான் இருக்குது சாப்பிட. இப்படி கறி வச்சா ஒன்று இல்லை ரெண்டு மூணு கோப்பை சோறு சாப்பிடலாம் போல. அந்த அளவுக்கு நல்ல ஒரு சுவையாக இருக்குது. அதுவும் சூற மீன் அல்லோ, சொல்லவே தேவையில்லை.
நல்லா வதக்கி வச்சபடியா சுவை வந்து இன்னும் நல்லா இருக்கு. பச்சை அரிசி சோறுக்கு புறகு என்ன சொல்ல தேவையில்லை. இப்படி ஒரு முறையில் நீங்கள் டின் மீன் கறி வச்சீங்கன்னா விடவே மாட்டீங்க. என்ன நடுக சாப்பிடக்கூடாது, உடம்புக்கு கூடாது. மற்றபடி ஒரு பிரச்சனையுமே இல்லை. நீங்களும் கூடுதலாக வீட்டில் வந்து டின் மீன் கறி வைப்பீங்க. இப்படியான ஒரு முறையில் நல்லபடியாக வதக்கி வச்சு பாருங்க கறி எப்படி இருக்காண்டு. அப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சு கொள்வோம். என்ன மீண்டும் ஒரு அடுத்த நாள் சந்திப்போம். பாய் பாய்.